தென்காசியில் பதினோரு புதிய பேருந்துகளை துவக்கி வைத்து விபத்தில்லாமல் பணிபுரிந்த ஓட்டுநர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வழங்கி பாராட்டினார். Tenkasi புதிய பேருந்து நிலைய வளாகத்தில் Tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிய பேருந்துகள் துவக்க விழா நடைபெற்றது. Tenkasi மாவட்டத்தில் பதினோரு புதிய பேருந்துகள் புதிய வழித்தடம் துவக்க விழா மற்றும் விபத்தின்றி பணியாற்றிய ஓட்டுநர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் புதிய பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இருபத்தி ஐந்து வருடம் விபத்து இல்லாமல் பணியாற்றிய இரண்டு நபர்களுக்கு தங்க நாணயம் மற்றும் பத்து வருடம் விபத்தில்லாமல் பணியாற்றிய நாற்பத்தி மூன்று நபர்களுக்கு வெள்ளிக் காசுகளையும் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் Tenkasi சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுஷ் எம் குமார் மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறுகையில், கடந்த ஆண்டு சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்த நிலையில் இந்த வருடம் பக்தர்கள் சிரமம் இன்றி சென்று வர அதிக பேருந்துகள் இயக்கும் வண்ணம் தமிழக அரசு சார்பாக கேரளா அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்தார்.
வாங்க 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 வாங்க.
கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில்.
உறுப்பினர் கடலில் கலந்து கொண்டுள்ள மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களையும், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் அவர்களையும், Tenkasi நகரமன்ற தலைவர் அவர்களையும், Tenkasi நகர.
ஊராட்சி குழு துணைத் தலைவர், ஒன்றிய குழு தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மேடையில் அமர்ந்திருக்கும் முக்கிய விருந்தினர்களுக்கு சிறப்பு
பேருந்துகளை இயக்கத்திற்கு கொண்டு வருவதும் புதிய வழித்தடங்கள் துவக்க விழாவும் நடைபெறுகின்ற இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ஒரு பகுதியிலும் அந்த புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்த பேருந்துகள் பழைய பேருந்துகளே ஓடுகிறது என்று.
தங்க நாணயங்களை வழங்குகிறார்கள். திரு எம் மீனாட்சி சுந்தரம், திரு எம் மீனாட்சி சுந்தரம். தொடர்ந்து பத்து ஆண்டுகள் ஜான் ரைட், திரு பூல் பாண்டியன், திரு ஜெய.